திருச்செங்கோட்டில் இளவட்டக்கல் தூக்கும் போட்டி ஆண்கள் பெண்கள் என பலரும் போட்டி போட்டு கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றாகவும் பண்டைய காலங்களில் ஆண்களுக்கு பெண் கொடுக்க விரும்புபவர்கள் இளவட்டக்கல்லை தூக்கினால்தான் பெண் கொடுப்போம் என்கிற நிலை இருந்ததாகவும் கூறப்படும் நிலையில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இளவட்டக்கல்லை தூக்குவோம் என தூக்கி காட்டி சாதித்த நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்செங்கோடு நெசவாளர் காலனி பகுதியில் தைப்பொங்கல் திருவிழாவையொட்டி கடந்த 3 ஆண்டுகளாக இளவட்டக்கல் தூக்கும் போட்டி நடைபெற்று வருகிறது. 67 கிலோ எடை கொண்ட இளவட்டக்கல்லை கடந்த 3 ஆண்டுகளாக ஆண்கள் தூக்கி வந்த நிலையில் இந்த ஆண்டு முதல் முறையாக பெண்கள் கலந்து கொள்ளும் வகையில் இரு பிரிவுகளில் 47 கிலோ மற்றும் 67 கிலோ எடை கொண்ட கற்களை வைத்து இளவட்டக்கல் தூக்கும் போட்டி நடைபெற்றது. 47 கிலோ கல்லை பெண்கள் பலர் சர்வசாதாரணமாக தூக்கியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த கல் தூக்கியவர்கள் மட்டுமே 67 கிலோ எடை கொண்ட பிரிவில் கலந்து கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் 5 பெண்கள் 67 கிலோ எடை கொண்ட இளவட்டக்கல்லை தூக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதில் நெசவாளர் காலனி பகுதியைச் சேர்ந்த பவதாரணி என்ற பெண் 2 முறை 67 கிலோ எடை கொண்ட இளவட்டக்கல்லை தூக்கி முதல் பரிசை தட்டி சென்றார். இதேபோல் முன்னதாக நடந்த ஆண்கள் பிரிவு இளவட்டக்கல் தூக்கும் போட்டியில் கோபி என்பவர் 67 கிலோ கொண்ட கல்லை 8 முறை தூக்கியும் கார்த்திக் என்பவர் 7 முறை தூக்கியும் சாதனை படைத்தனர். நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கேட்டுக்கொண்டனர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட பெண்கள் பார்வையாளராக வந்திருந்த செய்தியாளர்களை பெண்கள் இளவட்டக்கல் தூக்கும் போட்டி திருச்செந்தூர் முறையாக இந்த பெண்களும் ஆண்களும் நிகராக பெண்களும் ஆர்வத்துடன் போட்டியில் கலந்து கொண்டதை பலரும் பாராட்டி வாழ்த்தினார்கள். போட்டிகளை திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் நடேசன், மாவட்ட வழக்கறிஞரணி தலைவர் சுரேஷ் பாபு ஆகியோர் துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் ஊர் கமிட்டி தலைவர் சண்முகம், பகுதி நகர்மன்ற உறுப்பினர் மற்றும் ஊர்நல கமிட்டி செயலாளர் ராஜா, இளவட்டக்கல் விழா நண்பர்கள் குழு பாஸ்கர், சின்னதுரை, பிரபாகரன் ஆகியோர் பலரும் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு Thavasi news செய்தியாளர் ஜெயக்குமார்.
பேரு காயத்ரி. தூக்குங்க தூக்குங்க. Very good, very good, super super. இந்த வயசுல வந்து தூக்கம் வந்திருக்காங்க பாருங்க. நம்ம ஊர்லயே இந்த வயசுல தூக்கம் வந்த ஒரே ஆளே இவங்க தான். சிறப்பு சிறப்பு, வெரி குட், சிறப்பு. தூக்கிட்டாங்கப்பா, தூக்கிட்டாங்க. வெரி குட். முடியல விட்டுருங்க.
கால் மேல இருக்கிற பார்த்து.
முடியலன்னா விட்டுருங்க. முடியலன்னா விட்டுருங்க. முடிஞ்சா தூக்குங்க. கை போதும்.
கால் காலு காலு.
எங்க சார்? நெக்ஸ்ட் பார்த்துக்கிறது.
முடியல விட்டுருங்க. அடுத்த ரவுண்டு கூட பார்த்துக்கலாம்.
நம்ம ஊரு பொண்ணு. பார்த்து தோளுக்கு மேல வச்சு தேவி அவர்கள் கால் தூக்குறாங்க. 2 3. Very good, very good.
அசால்ட்டா தூக்கி போட்டுருவாங்க. தூக்குறாங்க பாரு. தூக்காட்டை லூசு. அசால்ட்டு. Very good, very good. Super. பாட்டு, பாட்டு.
ஏய், குறுக்கால வராதடா. தூக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, விடுங்க.
சிறப்பா நல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்காரு நம்ம முருகேசன். சிறப்பான முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
பொதுமக்களும் மற்றும் பார்வையாளர்களும் மிக விரைவாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்துக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
2-1.
அடுத்து தூக்க தயாரா இருக்கிறது யாரு?
சர்வீஸா இருப்பா, டூ ஆர் டையா, டோல் ஃப்ரீயா? சர்வீஸ்.
தமிழ், தமிழ், நம்ம வீர தமிழச்சி தமிழ் நடுவர் குழு.